என்ன பண்ணுறீங்க? போண்டாவா?
ம். வடை.
அட,
உருண்டை.
நியூ இயர் ஸ்பெஷலா?
ம், நியூ இயர் ஸ்பெஷல்.
இது என்ன உருண்டை குழம்பா?
எஸ், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க.
அப்படியா?
ம்.
ஸோ இப்போ நம்ம உருண்டை குழம்பு சாப்பிட போகிறோம்.
எஸ்.
எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
ம்.
இந்த லாக்டவுன் நடந்துச்சு இல்லையா?
ம்.
லாக்டவுன் பீரியடில் இந்த நான்வெஜ் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எங்கேயுமே வெளியே போக முடியாது.
ம். ம்.
அப்போ நம்ம வீட்டில் அடிக்கடி இந்த உருண்டை குழம்பு செஞ்சோமே, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
ஏன்னா அந்த நான்வெஜ்ஜு, மட்டன், சிக்கன் இதெல்லாம் வாங்க முடியாதனால அதுக்கு பதிலாக இதை செஞ்சு செஞ்சு போட்டோம்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் ஏன் செய்யவே இல்லை?
மறந்து போச்சு அப்படி ஒரு குழம்பு இருக்குன்னு.
ஒரு லாங் கேப் விட்டீங்க.
அதான் அப்படி ஒரு குழம்பு இருக்குங்கிறதே மறந்து போச்சு.
ஓ, மறந்து போச்சு.
ம்.
கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷமா இப்போ தான் கண்ணில் காமிக்கிறீங்க உருண்டை குழம்ப.
ம். ம்.
சரி சரி. இனி வேறு என்ன லாக்டவுன் மறந்துருக்கீங்கன்னு தெரியல எனக்கு.
வடகறி.
வடை பாத்தியா?
ம்.
ஏன் இப்போ செய்ய மாட்டேங்கிறீங்க அதெல்லாம்?
வடகறி, பட்டாணி மசாலு,
ஆ,
அடை. அடையெல்லாம் செஞ்சுருவோம்.
அடை கூட செஞ்சு தான் இருக்கும். இந்த வடகறி, இந்த உருண்டை குழம்பு மறந்தே போச்சு. இது எப்படி புளி ஊற்றி வைக்கிறதா, எப்படி வைக்கிறது? இது குழம்பு
புளி ஊற்றி தான் வைக்கணும்.
புளி ஊற்றி வைக்கணுமா? கொஞ்சம் நான்வெஜ் ஸ்டைலில் வரும் இல்லையா குழம்பு வந்து?
ம். ஆமாம்.
சூடு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஃபேன் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா தான் இருக்குது. இது இந்த வடை வந்து அப்படியே வச்சு சாப்பிடக்கூடாதா? கொஞ்சம் குழம்புல போடாமையும்?
சாப்பிட்லாம்.
அது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் இல்லையா?
ம்.
இது குழம்பு ஊற வச்சது. நல்லா தான் இருக்குது. உங்கள் ஐயோ டக்குன்னு வர மாட்டேங்குதா. உருண்டை குழம்பு, உருண்டை குழம்பு நல்லா பண்ணியிருக்கீங்க. ஓகே, சரிப்பா, நல்லாயிருக்கு.
ஓகே, பாய்.
நீங்கள் போய் போட்டு சாப்பிடுங்க போங்க.
ம்.
ம்.